ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 5 நிமிடத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவருடைய பெயரின் முதலெழுத்தை இந்த சக்கரத்தை பார்த்து சொல்லிக்கொண்டே இரு. 2 நிமிடங்கள் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு அவருடைய முதலெழுத்தை சொல்லிக்கொண்டே இரு. இன்னும் 5 நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவர் இன்னும் 5 நிமிடத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லி உன் மனதை குளிர வைப்பார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இதனால் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் இன்னும் 5 நிமிடத்தில் நீங்கும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உறுதியான சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். மனம் தளராதே. வாழ்க்கையில் நடக்கும் இன்னல்கள் நினைத்து மனம் தளராதே. எது ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்தே விட்டது போல் உன் மனதில் நினைத்துக்கொள். உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்தே விடும் என்ற சிந்தனையோடு நீ இருந்தால் நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய எண்ணம் முழுவதும் உன் உயிரான உறவு இப்பொழுது பேசுவார் என்ற எண்ணத்தோடு இந்த சக்கரத்தை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரின் முதலெழுத்தை மனதில் நினைத்து கொண்டே இந்த சக்கரத்தை பார். இன்னும் 5 நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைப்பார், உன்னிடம் பேசுவார். உங்களுக்குள் இருக்கும் அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று கர்மா இருக்கிறதோ அந்த கர்மாவை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். ஒரு இரட்டிப்பான சந்தோஷமான செய்தி உன் உயிரான உறவு உன்னிடம் சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் குளிரும். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறது என்று மனம் துவண்டு போகாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.